நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி நம்ம வந்து கடனை அடைக்கிறதுக்கும் அல்லது பணத்தை செல்வ வளத்தை பெருக்கிக்கிறதும் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலயமா நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம், அதாவது பிரபஞ்சத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு அதீதமான சக்தி அதிகம். அதாவது அந்த நேரத்தில் நம்ம எது நினச்சி ஒரு செயல் பண்ணாலும் அந்த செயல் வெற்றியாகும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரங்களில் ஒன்று தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம நிறைய வெற்றிகளை பெற முடியும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் சொல்லி வச்சுருக்கக்கூடிய ஒரு அற்புத விஷயங்கள். இப்போ வந்து நமக்கு பணத்தை பெறுறதுக்கு மட்டும்தானா அப்படின்னா, அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அந்த துன்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீளணும் அப்படின்னா இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளை அதுக்கான ஐடியாஸும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அது மூலியமாகவே வந்து அந்த கடனை சீக்கிரமாக குறைக்கக்கூடிய, இந்த கடன்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் வந்துட்டு இந்த ஜூலை 17ஆம் தேதி வர இருக்குது. அது வந்து எப்போ, அதுக்கு வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ நம்ம பணம் ஒருத்தருக்கு இப்போ வேணும், ஒரு திருமணத்திற்கு அல்லது ஒரு வீடு கட்டணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னா நம்ம பணம் சேர்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு இப்போ அதுக்கான பணத்தை நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி கோரிக்கையாக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் ஷீட்டில் அதாவது 4 கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் அல்லது பண வசியத்துக்குரிய குறியீடு ஏதாவது ஒன்று பயன்படுத்தணும். பயன்படுத்திட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் இங்க் பென்னில் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு பணம் தேவை அல்லது ஒரு கடன் அடைக்கிறதுக்கு பணம் தேவை அப்படின்னா அதை வந்து நம்ம எழுதணும். எப்படி எழுதணும்னா, எனக்கு இந்த இத்தனை மாதத்துக்குள்ளே இல்லை இவ்வளோ நாளைக்குள்ளே எனக்கு வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தேவை, இல்லை கடனை குறைக்கிறதுக்கு எனக்கு கடனை கட்டுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயிட் கலர் ஷீட்டில் அந்த நடுவில் நம்ம கோரிக்கையை எழுதணும். இவ்வளோ நாளைக்குள்ளே எனக்கு தேவை எழுதும்போது இப்போ கடனாக இருந்தால் கடன் வந்து நம்ம யாருக்கு கொடுக்கணும், அந்த கொடுக்கக்கூடிய அந்த நபரோட பேர், அமௌண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களை எழுதணும். இல்லை நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கு அப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கான ஒரு ஒரு பிளான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இதுக்கு நமக்கு இவ்வளோ நாளைக்குள்ளே எனக்கு இவ்வளோ தேவை அப்படிங்கிறத அதை நம்ம எழுதிக்கணும். அதாவது ஷார்ட்டாக எழுதிக்கணும். எழுதிட்டு நம்ம அந்த பேப்பரை நாலாக மடிச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், அது மாதிரி வெட்டி வேர், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள், அதே மாதிரி சிறிதளவு தர்பை அப்படி இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து உள்ளே வைக்கணும். அது மாதிரி கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் இருந்தால் சிட்ரின் ஸ்டோன்ஸ்லாம் பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையது. இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸு அதுகளை வைக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களெல்லாம் இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். அது உங்களுக்கு எந்த கோரிக்கையாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்ட் பண்ணி எழுதி பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து அந்த பேப்பர் கூட அந்த வச்சுட்டு பேப்பர் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு க்ரீன் கலர் பாக்ஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட ரொம்ப நல்லது என்னென்னா ஒரு தேக்கு பெட்டி அல்லது கருங்காலியில் செய்யப்பட்ட பெட்டியாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பெட்டிகளில் வைக்கிறது இன்னும் அதீதமான சிறப்பை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு கேஷ் பாக்ஸை வாங்கிட்டு, இல்லை ஒரு அட்லீஸ்ட் மரப்பெட்டியாவது வாங்கி அதில் க்ரீன் கலர் துணியை கீழே விரிச்சிட்டு அது மேலே இந்த பேப்பரை வச்சு இந்த வாசனை திரவியங்கள்லாம் வச்சுட்டு, இப்போ நம்ம இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த பணத்தை நம்ம சேமிப்புக்காகவோ கடனுக்காகவோ நம்ம கொடுக்கணும். இப்போ கடனுக்கு ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க பேர்லாம் எழுதி வச்சுருப்பீங்க, அதை தனியாக வச்சுக்கணும். இப்போ சேமிப்புக்குன்னா சேமிப்புக்கு தனியாக பெட்டி வச்சுக்கணும், ரெண்டையும் ஒரே பெட்டிக்குள்ளே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து பயன்படுத்திட்டு வரணும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கணும். எவ்வளோ உங்களால் முடியுதோ, ஒரு 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை 50 ரூபாயாக இருந்தாலும் சரி, இல்லை 5000 ரூபாயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நீங்கள் எடுத்து உங்களால் அன்றைக்கி வைக்க முடியுதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வைங்க. அந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய இந்த பணத்தை வந்துட்டு நம்ம வந்து அந்த எண்ணத்தில் வைக்கும் பொழுது அதுக்கான வலிமைகள் வந்து ஜாஸ்தியாகும். பிரபஞ்சத்துக்கு வந்து இது வந்து 5 ரூபா 50 ரூபா அப்படிங்கிறதுலாம் இல்லை, அதனுடைய நோக்கம் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி எடுத்து வைக்கும் பொழுது ஒரு கடனுக்காக ஒருத்தர் கொடுக்கும் பொழுது அந்த கடனோட வட்டிக்காக நினச்சிட்டு எடுத்து வைக்கக்கூடாது. அதனுடைய அசலை கொடுக்குறோம் அப்படிங்கிற நினச்சி தான் நம்ம எடுத்து வைக்கணும். ஒரு அசல்லேருந்து ஒரு அசல் அமௌண்ட்டில் இவ்வளவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எடுத்து வைக்கணும். அதே மாதிரி தான் நம்ம எழுதியும் வைக்கணும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம சேமிப்புக்காக சேர்க்கும் பொழுது இன்ன சேமிப்புக்காக இவ்வளவு இப்போ என்னால் முடிஞ்சதை சேமிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அந்த பணத்தை வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துலேயும் நீங்கள் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே, குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ளே அல்லது வருடங்களுக்குள்ளே நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம்தான் இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி.
புதன்கிழமை மதியம் வந்து உங்களுக்கு வருது. அந்த நேரத்தை வந்துட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா, அதாவது புதன்கிழமை மதியம் 2:12 PM to 4:23 PM வரை மணி வரை வரக்கூடிய நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரம் வந்துட்டு வெளிநாட்டு நபர்கள் வந்து அவங்க ஊரில் இந்த மாதிரி மதியம் 2:12 எப்போ வருதோ அந்த நேரத்தை நீங்கள் அங்கே பயன்படுத்திக்கணும். அப்போ பயன்படுத்திக்கிறப்போ உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம மாதம் மாதம் நம்ம இதை கண்டினியூஸாக நம்ம சேனலில் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது நீங்கள் இதை தெரிஞ்சு நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கடைபிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படி பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சித்தர்கள் வாக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்க. நான்.